One pot sambar sadam எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது one pot vathakuzhambu sadam. கொளுத்துற வெயிலில் அடுப்படியில் பல மணி நேரம் நின்று சாதம், குழம்பு, கூட்டு, பொரியல்னு செய்கிற லேடிஸ்க்கு நான் இந்த வீடியோவை டெடிகேட் பண்ணுறேன். ஸோ லேடிஸ் கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். லேடிஸ்க்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற பேச்சுலர் பிரதர்ஸ்க்கும் டெடிகேட் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். vathakulambu sadam பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அடுத்து ஒரு எலுமிச்சைப்பழ சைஸ் புளியையும் ஊற வச்சு வச்சுக்கிறேன். புளி நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை நம்ம கரைச்சி புளி தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ சாதம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். குக்கரில் ஒரு குழி கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் முழு மிளகு, 2 ஸ்பூன் மணத்தக்காளி வத்தல் எடுத்திருக்கேன். மணத்தக்காளி வத்தல் தான் சேர்க்கணும்னு இல்லை, உங்களுக்கு சுண்டக்காய் வத்தல் கிடைச்சா அதுவுமே சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். அடுத்து இதோடவே 3 காஞ்ச மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை, 15 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு சேர்த்து நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிறேன். இந்த ஒரு கப் அரிசியில் செய்கிற இந்த வத்த குழம்பு சாதம் 3 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து வதக்கிக்கிறேன். மசாலாக்கு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு மிளகாத்தூள் வீட்டிலையே ரெடி பண்ணது. குழம்பு மிளகாத்தூளுக்கான ரெசிபி வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கலருக்காக அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இந்த சாதத்துக்கு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மணத்தக்காளி வத்தல் சேர்த்துருக்கோம், அதனால் உப்பில் தான் ஊற வச்சு எடுத்திருப்பாங்க. ஸ்டார்டிங்லேயே நம்ம நிறைய உப்பு போட்டோன்னா சாதம் ரொம்ப உப்பு கரிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. மசாலாவை எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு மொத்தத்தில் 4 கப் தண்ணி சேர்க்கணும். நான் 3 கப் தண்ணியும் 1 கப் புளி கரைச்சலும் சேர்த்துருக்கேன். மொத்தத்தில் 4 கப் தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அரிசியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர் எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா சுட சுட சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். வத்த குழம்பு நிறைய பேருக்கு பிடிக்கும். ஆனால் அது செய்கிற ப்ராசஸ் தான் கொஞ்சம் பெருசு. அதனாலேயே நிறைய பேர் வீட்டில் அதை செய்ய மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த one pot vathakuzhambu ரெசிப்பியை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ப்ரெஷர் எல்லாம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இனிஷியல் ஸ்டேஜில் இந்த மாதிரி தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். சூடு ஆற ஆற நல்லா கட்டியாக சாப்பிட்ற பதத்துக்கு வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.